Hi viewers, welcome to Tamil three sixty T V. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் ஒன்று பார்க்க போகிறோம். ஹேர் டை எந்த கண்டிஷனில் இருந்தால் யூஸ் பண்ணலாம், இதுதான் டாபிக். இப்போ உங்களுக்கு ஹேர் டை வந்து ஃப்ரெஷ் பேக் அப்படின்னா இந்த கலரில் இருக்கும் பாருங்கள், ஓகேவா? இதுதான் ஃப்ரெஷ் பேக். பார்த்தீங்கன்னா ஒரு லைட் க்ரீன் ஷேடில் இருக்கும். இதுதான் உங்களுக்கு ஃப்ரெஷ் பேக். ஸோ இது பார்த்தீங்கன்னா அடுத்து நான் இன்னொன்று காமிக்கிறேன். இதுவும் நம்ம ஹேர் டை தான். பட் இது கஸ்டமருக்கு போய் கஸ்டமர் கால் அட்டன் பண்ணாதனால, அதாவது அவங்களோட கால் அட்டன் பண்ணாதனால இது வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்துருச்சு. ரிட்டர்ன் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி டேஸ் எடுத்துக்கிட்டாங்க. அது ஏன்னு தெரியலை. மோ மோஸ்ட்லி ஆர்டிஓ போடுறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாள் எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கப்போ நீங்கள் கண்டிப்பாக அந்த ஹேர் டையை யூஸ் பண்ணக்கூடாது. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் எந்த கெமிக்கலும் இல்லாதனால அதோட தன்மையை இது சீக்கிரமாக இழந்துரும், ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நான் உங்களுக்கு கொரியர் போட்டு மேக்ஸிமம் ஒரு த்ரீலேருந்து ஃபைவ் டேஸில் உங்கள் கையில் கிடச்சிரும். ஸோ ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் பெருசாக ஒன்றும் ஆகாது. அப் அப்படியே ஃப்ரெஷ் பேக் இதே கலரில் தான் இருக்கும். ஆனால் பட் நீங்கள் வெளியில் போட்டிங்க, ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் போட்டிங்கன்னா இந்த கலரில் ஆயிரும். இந்த கலரில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தலையில் ஹேர் டையை இதை வந்து யூஸ் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? இந்த மாதிரி ஃப்ரெஷ் பேக்காக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஷிப்பிங் வந்து இப்போ நம்ம தேர்ட் பார்ட்டி நிம்பஸ் போஸ்ட் கூட அட்டாச் ஆகிருக்கோம். பட் இந்த சேம் டைம் என்ன ஆகுதுன்னா, ஆர்டர் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க. பட் நாங்கள் அட்ரஸ் அட்ரஸ் அப்படியே எடுத்து காப்பி பேஸ்ட் தான் பண்ணுறோம். பட் நீங்கள் வாட்ஸ்அப்க்கு ஒரு நம்பர், கால்க்கு ஒரு நம்பர் வச்சுருக்கிறப்ப மறக்காமல் அதை மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கொரியர் பர்சன் கால் பண்ணுறப்ப நீங்கள் கால் பிக் பண்ணலைன்னா கொரியரை ஆர்டிஓ போட்டுருவாங்க. அப்படி ஆர்டிஓ போட்டால் என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு ஷிப்பிங் நீங்கள் வந்து ஆக்சுவலாக அமௌண்ட் பே பண்ணியிருப்பீங்க. ஸோ அங்கேருந்து ஆர்டிஓ ஆகி எங்களுக்கு இங்கே இங்கே இதுக்கு வரணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு ஒரு ஷிப்பிங் எடுத்துப்பாங்க. ஸோ இன்னொன்று, அந்த அந்த ப்ராடக்ட் எங்கள் கையில் வந்து ரீச் ஆகுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷனில் தான் இருக்கும். இந்த கண்டிஷனில் இருக்கப்ப இது யாருக்குமே யூஸ் இல்லை, டஸ்ட்பினில் தான் போட முடியும், இது வேஸ்ட்டு. ஸோ இம் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, மறக்காமல் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணுறப்ப உங்களோட அட்ரஸ் ப்ராப்பராக ஃபுல் அட்ரஸ், பின்கோட், உங்களோட கால் நம்பர், எந்த நம்பருக்கு கால் பண்ணால் நீங்கள் கால் பிக் பண்ணுவீங்களோ, அது மேபி வீட்டில் யாராவது போட்டிருக்கலாம், அவங்க நம்பரையாவது நீங்கள் மறக்காமல் கொடுத்துருங்க. தயவு செஞ்சு அட்ரஸில் அட்ரஸில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ளீஸ் வேண்டாம். இல்லை வாட்ஸ்அப்புக்கும் காலுக்கும் ஒரே நம்பராக இருந்தால் இஷ்யூ இல்லை, ஓகேங்களா? இதை தான் நான் ரொம்ப சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ரொம்ப நாள் சொல்லணும்னு இருந்தேன். ஸோ இன்றைக்கி இதை வந்து கிளியர் பண்ணியாச்சு. வேறு என்ன டவுட்னாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். தேர்ட் இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக நம்மளோட ஹேர் டை வந்து ஃபார்ட்டி கிராம்ஸில் வந்துட்டு இருந்தது. ஸோ ஃபார்ட்டி கிராம்ஸில் வர்றப்ப கஸ்டமர்ஸ் ஆகட்டும், ரீசெல்லர்ஸ் ஆகட்டும், அவங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, ஒன்ஸ் ஃபஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு செகண்ட் டைம் அதை மிச்சத்தை வந்து ஏர் டைட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுற அளவுக்கு ரிசல்ட் செகண்ட் டைம் இல்லை அப்படிங்கிறது தான். ஆல்மோஸ்ட் ஒரு டூ டூ இயர்ஸாக இதே கம்ப்ளைண்ட் நான் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ இவ்வளோ நாளாக மேன் பவர் இல்லாதனால தான் நம்மளால் போட முடியல. இப்போ பார்ட் டைம் ஃபுல் டைம் அந்த மாதிரி ஆறு பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இனிமேல் உங்களுக்கு இந்த மாதிரி டுவெண்ட்டி கிராம்ஸ் ஒரே சில்வர் கவரில் வரும். அதாவது ஒரே சில்வர் கவரில் ரெண்டு டுவெண்ட்டி கிராம்ஸ் உங்களுக்கு இதில் வரும், பேக்கிங்கில் வரும். ஸோ நீங்கள் ஒன்று ஒன்று எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு இன்னொரு பேக் அப்படியே சில்வர் கவரில் போட்டு நீங்கள் வச்சிடலாம். சீலிங் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கலர் மாறாது. இதுதான் தேர்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஸோ இது வந்து ஜென்ஸ் யூஸ் பண்ணாலும் இல்லை வந்து லேடிஸ் யூஸ் பண்ணாலும் பன்னெண்டு வயசுக்கு மேலே யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். எது எதுலலாம் யூஸ் பண்ணலாம்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நானும் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். பட் எல்லாத்த விட ரெண்டே ரெண்டு பொருளை மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஹேர் வந்து நேச்சுரலாக ரொம்ப பிளாக்காலாம் இருக்காது. நேச்சுரலாக இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன கலரில் இருக்கோ இந்த கலர் வரைக்கும் கொண்டுட்டு வர முடியுங்க. கத்தாழை ஜெல் எஸ்பெஷலி நீங்கள் கடையில் வாங்குறதுக்கு பதிலாக வீட்டில் ஏதாவது கத்தாழை செடி இருந்ததுன்னா அந்த கத்தாழையில் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். செகண்ட் திங், கொய்யா இலை. ஒரு நாலு கொய்யா இலை எடுத்து நல்ல தண்ணியில் வேக வச்சு அப்படியே நைட்டு விட்டுருங்க. காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரலான டிகாஷன் உங்களுக்கு கிடச்சிரும். அந்த டிகாஷனில் நம்மளோட ஹேர் டை பவுடரை மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். மினிமம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சுருக்கணும். மேக்ஸிமம் உங்களுக்கு டூ த்ரீ ஹவர்ஸ் கூட வச்சுருக்கலாம், தப்பு இல்லை. இன்னொரு பாயிண்ட், ஃபோர்த் பாயிண்ட், இப்போ இப்போ நம்ம ஃபார்ட்டி கிராம்ஸ் போடுறப்ப நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு த்ரீ அண்ட் ஹாஃப் த்ரீ அதாவது மூன்றரை மணி நேரம் ஆகும், த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கிராம்ஸாக போடுறதுனால அப்படியே டைம் வந்து டபுள் ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ அவங்களுக்கும் நம்ம லேபர்ஸ்க்கும் அவங்களோட சாலரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதனால் நம்ம ஹேர் டையோட ப்ரைஸ் ரிவைஸ் ஆயிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.